Hi friends, welcome to Suji Bites KGF. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிராண்ட்மா சீக்ரெட் உப்பு உருண்டை செஞ்சு காமிக்க போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் செய்முறைலாம் இப்போ நம்ம பார்க்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப்பு அரிசி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ரெண்டுலேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவு துவரம் பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து துவரம் பருப்பு அப்படியே பார்த்திங்கன்னா இதுக்கு தேங்காய் ஒரு கப்பு எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெய், உப்பு, காய்ந்த மிளகாய், கருவேப்பிலை, பெருங்காயம், ஜீரகம், கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்த பருப்பு, இத்தனை தேவை. நான் இப்போ செய்யும்போது ஒன்றுன்னா சொல்கிறேன் உங்களுக்கு. ஒரு பாத்திரத்தில் நம்ம எடுத்து வச்சுருந்த பச்சை அரிசி, நான் நார்மல் சாப்பாட்டு அரிசி தான் எடுத்திருக்கேன். எடுத்து அந்த நம்ம 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் துவரம் பருப்பு எடுத்தோம். அது ஒரு பாத்திரத்தில் நான் இப்போ வந்து எல்லாம் அது ரெண்டு பருப்பு அரிசி ரெண்டுத்தையும் கலந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்துன்னு இருக்கேன். இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இது. நீங்கள் பாருங்கள், நல்லா தண்ணி தெளித்து நல்லா அந்த கொஞ்சம் ஈரப்பதம் வர மாதிரி, ஊற்றக்கூடாது, கையால் தண்ணியை தெளித்து கொஞ்சம் ஈரப்பதம் வர மாதிரி அந்த அரிசி அப்படியே பெசிறி விடணும். பெசிறி விட்டு அந்த பருப்பு அந்த அரிசியெல்லாம் ஈரப்பதம் படுற அளவுக்கு இந்த அளவுக்கு நம்ம ஒரு அரை ஹவர் அப்படியே வைக்கலாம், மூடி வைக்கலாம். ஒரு 20 நிமிஷத்துலேருந்து 10, 15, 20 நிமிஷத்து வரைக்கும் கூட வைங்க. நீங்கள் டைம் இல்லாட்டி கண்டிப்பாக ஒரு 10 நிமிஷமாவது நீங்கள் ஊற வைங்க. தண்ணி தெளித்து இப்படி வச்சு இது பாருங்கள். இப்போ ஒரு அரை ஹவர் ஆச்சு. நான் இப்போ வந்து நம்ம இதை மிக்சியில் போட்டு ரவை மாதிரி நான் பொடிச்சுன்னு வந்திருக்கேன். அந்த ஊற வச்சு வச்சுருந்த அரிசி ரெண்டுத்தையும் சேர்த்து நான் மிக்சியில் போட்டு நல்லா பொடியாக ரவை பதத்துக்கு நான் வந்து பொடி பண்ணின்னு வந்திருக்கேன். இப்போ நெக்ஸ்ட்டு ஸ்டெப் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு கடாய் வச்சு ஒரு ரெண்டுலேருந்து 3 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுன்னு இருக்கேன். எண்ணெய் விட்டுட்டு கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்த பருப்பு, ஜீரகம், வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் எப்படி இது செஞ்சுருக்கேன்னு உங்களுக்கு தெரியும். காய்ந்த மிளகாய், காரத்துக்கு ஏற்ற காய்ந்த மிளகாய் நான் சேர்த்துன்னு இருக்கேன். வரமிளகா கூடவே கொஞ்சம் பெருங்காயமும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு யாராவது கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துன்னு இருக்கேன். சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இப்போ இந்த கப்பில் தான் நம்ம மெஷர்மெண்ட் எடுத்தோம். இந்த கப்பில் ஒரு கப் ரவை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து அதே கப்பில் நம்ம தண்ணி அளந்து விட்டுக்கலாம். 3 கப்பு தண்ணி விட்டுன்னு இருக்கேன். 3 கப்பு தண்ணி விட்டுட்டு உப்பு தேவைக்கேற்ப உப்பு வந்து நம்ம சேர்த்துக்கலாம். 2லேருந்து 2.5 விடுங்க. ஏன்னா உங்கள் அரிசி எப்படி இருக்கும்னு தெரியாது. உங்கள் அரிசி எப்படி இருக்கோ அந்த அளவுக்கு. இப்போ இது வந்து நம்ம கொதிச்சதும் இந்த பொடிச்சு வச்ச ரவையை போட்டு நல்லா வந்து ஒரு உப்புமா பல ஒரு களி பதத்துக்கு நான் கலரியிருக்கேன். இப்போது சூடு ஆறுனதும் நம்ம துருவி வச்ச தேங்காவும் இதோடு சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்டு இது கம்ப்ளீட்டாக சூடு ஆற விடலாம். இன்னொன்று நீங்கள் நோட் பண்ணணும், இதில் நம்ம கம்ப்ளீட்டாக வேகலை, இது இப்போது ஆஃப் குக் தான் ஆயிருக்கு. அதனால தான் நம்ம கம்மியாக தண்ணி வச்சுருக்கோம். ஆஃப் குக் ஆகிருக்கு, ஏன்னா அந்த பருப்பெல்லாம் வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் வேணும். இப்போ வந்து கம்ப்ளீட்டாக சூடு ஆறிடுச்சு. இப்படி பார்த்தீங்கன்னா கையில் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கின்னு நல்லா அதே போல் இந்த இட்லி ஸ்டாண்ட்லேயும் நல்லா எண்ணெய் தடவிட்டு நல்லா இப்படி உருண்டை உருண்டையாக பிடிச்சி நம்ம இது வந்து ஒரு 5லேருந்து 10 நிமிஷம், ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் வரைக்கும் நம்ம இப்போ இது வந்து ஆவியில் வச்சு எடுக்கலாம். அவ்வளோதான், சூப்பராக இருக்குது. நீங்கள் ஒரு வாட்டி இது ட்ரை, இந்த மாதிரி மெத்தடில் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இது பாருங்கள், மறுபடியும் அதே மாதிரி ஒரு பிளேட்டில் வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. எடுத்து வச்சு இன்னொரு பிளேட்லேயும் நான் இன்னொரு பேட்சும் ரெடி பண்ணிட்டேன். இப்போ வந்து குக்கரில் வச்சு ஒரு 5லேருந்து, ஏன்னா அது பாதி வெந்திருக்கு ஏற்கனவே, 5லேருந்து 7 நிமிஷம் வரைக்கும் வெந்தால் போதும். பாருங்கள், நம்மளுடைய உப்பு உருண்டை, ட்ரெடிஷ்னல் கிராண்ட்மா சீக்ரெட் உப்பு உருண்டை வந்து ரெடி ஆகிடுச்சு. இது கூட வந்து நான் தேங்காய் சட்னி கொடுத்துருக்கேன் தொட்டுக்க. நீங்கள் கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக் கொடுங்க. ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இது வந்துட்டு. அப்படியே ஒரு லைக், ஒரு கமெண்ட் போடுங்க. Thanks for வாட்சிங் Suji Bites kgf.